திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்று சொல்லப்படுகிற இந்த ஜெப நேரம் மூலமாக உங்களோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் இந்த நேரத்தை ஏற்படுத்தி கொடுத்தபடினால் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நேரத்திலும் இந்த நாளிலும் ஒரு குறிப்பிட்ட காரியத்திற்காக நாம் பாரத்தோடு ஜெபிக்க இருக்கிறோம். ஜப்பானிலே ஒரு மர்ம நோய் ஒன்று 48 மணி நேரத்தில் மனிதர்களை கொல்லக்கூடிய ஒரு அபாய நோய் ஒன்று பரவி வருகிறதாக கூறப்படுகிறது. இந்த நோய் தொற்றினாலே சுமார் 977 பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அங்குள்ள மருத்துவ பல்கலைக்கழக தொற்று நோயுடைய பேராசிரியர் ஒருவர் இதை குறித்த செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். கடந்த ஆண்டிலே 941 பேர் பாதிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் தற்போது 977 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும், நடப்பு ஆண்டிலே 2500 அந்த பாதிப்பு அதிகரிக்கும் என்றும் கூறப்படுகிறது. மட்டுமல்ல, இதனுடைய இறப்பு விகிதம் 30% தாண்டும் என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் இந்த நோய் பாதித்த 48 மணி நேரத்தில் இந்த நோயை தாக்கக்கூடிய ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியாவானது உடல் பகுதியை உண்ணக்கூடிய ஒரு பாக்டீரியா என்று கூறப்படுகிறது. ஆகவே அதிகப்படியான பாதிப்பையும் இது ஏற்படுத்தும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த நோயினாலே மரணங்கள் அதிகப்படியாக ஏற்படக்கூடிய அபாய சூழ்நிலையும், இதனால் கால் வீக்கம், இன்னும் தொண்டை வலி, இன்னும் சரீரத்திலே ஒரு மிகப்பெரிய சுவாச கோளாறு மற்றும் உடல் உறுப்புகள் இழப்பு, இப்படிப்பட்ட காரியங்கள் நடைபெறுகிறது இந்த நோயினால் என்றும் கூறப்படுகிறது. உலக அளவிலே சில நாடுகளிலும் இந்த நோயானது தொடர்ந்து பரவி வருகிறது குறிப்பிடத்தக்க காரியமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த கொள்ளை நோயினுடைய தாக்கம் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட 48 மணி நேரத்தில் மரணத்தை உண்டு பண்ணக்கூடிய இந்த கொடூர நோயினுடைய தாக்கம் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். STSS என்று சொல்லப்படுகிற தொற்றுதான் இந்த நோயை உருவாக்குகிறது என்று கூறப்படுகிறது. ஆகவே ஜப்பானில் கடந்த 2ஆம் தேதி பாதிப்பை ஏற்படுத்தின இந்த நோயானது தொடர்ந்து அதிகப்படியான பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருப்பது மட்டுமல்லாமல் பல மரணங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்று கூறப்படுகிறது. ஜப்பானில் பரவி வருகிற இந்த நோயினுடைய தாக்கம் இன்னும் பரவாதிருக்க, மற்ற நாடுகளுக்கும் பரவாதிருக்க கருத்தாக பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து தேசத்தில் தேசங்களில் அதிகரித்து வருகிற கொள்ளை நோய்களின் தாக்கத்தினாலே மனிதர்களுடைய மரணங்கள், உயிரிழப்புகள் அதிகரித்து வருகிறதப்பா. ஏற்கனவே கொரோனாவுடைய ஆண்டவரே தாக்கங்கள், அழிவுகள், உயிரிழப்புகள் இன்னும் கூட ஒரு சில இடங்களில், ஒரு சில நாடுகளில், ஒரு சில பகுதிகளில் நாங்கள் அதை குறித்து கேள்விப்படுகிறோம், அதை குறித்து நாங்கள் அறிந்து வேதனைப்படுகிறோம். இன்னும் அது முடியாமல் இருக்கிற சூழ்நிலையிலே மீண்டும் சில கொள்ளை நோய்கள் தேசங்களிலே அச்சுறுத்தலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதப்பா.
இப்பொழுதும் கடந்த 2ஆம் தேதி ஜப்பானிலே பரவி வருகிற இந்த கொடிய நோயினுடைய தாக்கம், STSS என்று சொல்லப்படுகிற இந்த கொடிய தொற்று நோயினாலே மனிதர்கள் 48 மணி நேரத்தில் உயிரிழக்கக்கூடிய அபாய சூழ்நிலை இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, இந்த நோயின் மூலக்கூறுகள் முற்றிலும் அழிக்கப்பட உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். யார் யாரெல்லாம் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் குணமடைய இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நோயின் தாக்கத்தை உண்டு பண்ணுகிற எல்லா சாத்தானுடைய தந்திரங்கள் நிர்மூலமாக்கப்படட்டும். மற்ற நாடுகளுக்குள்ளும் இது பரவாதிருக்க ஆண்டவரே உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேம்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.